இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி நான்கெழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும்.
சரியான சொல்
ஆகாயம்.
சரியான சொல்
இறைவன்.
சரியான சொல்
சமயம்.
சரியான சொல்
எஜமான்.
சரியான சொல்
சூதானம்.
சரியான சொல்
கிழவன்.
சரியான சொல்
சரக்கு.
சரியான சொல்
ஆற்றல்.
சரியான சொல்
சேர்க்கை.
சரியான சொல்
லாபம்.
சரியான சொல்.
இல்லம்.
சரியான சொல் குழுமம். சரியான சொல் சீரகம். சரியான சொல் சுவாசம். சரியான சொல் தர்மம். சரியான சொல் உலக்கை. சரியான சொல் தூக்கம். சரியான சொல் நையாண்டி. சரியான சொல் பன்னீர். சரியான சொல் பகைவன். சரியான சொல் சரியாக. சரியான சொல் உசிதம். சரியான சொல் பேராண்மை.
சரியான சொல். பொன்னாடை. சரியான சொல். மீனவன். சரியான சொல். மூலவர். சரியான சொல். மாருதம். சரியான சொல். மார்கழி. சரியான சொல். மாற்றம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.